Actor Keerthy Suresh சமீபத்திய ஒரு பேட்டியில் என்ன குடிகார இளைஞர் ஒருத்தர் தாக்கிட்டாரு அப்படின்னு சொல்லியிருந்த விஷயம் இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. அவங்க என்ன பேசியிருந்தாங்க, என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜெயம் ரவி அவர்களோட சைரன் நூற்றி எட்டு அப்படிங்கிற படத்தில் கீர்த்தி சுரேஷ் நடிச்சு வந்துகிட்டு இருக்காங்க. இந்த படம் வர பத்தொன்பதாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. இந்த படத்தில் கீர்த்தி சுரேஷ் போலீஸ் அதிகாரியாக நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட ப்ரமோஷனில் ஈடுபட்டு வந்துட்டு இருக்கும் போது ஆங்கர் ஒருத்தர் கீர்த்தி சுரேஷை பார்த்து ஒரு கேள்வி கேட்டிருந்தாரு. நீங்கள் இந்த படத்தில் போலீஸாக நடிச்சிருக்கீங்க, உங்களோட ரியல் லைஃப்பில் நீங்கள் போலீஸ் ஸ்டேஷன் போனது உண்டா, ஏதாவது அனுபவம் உண்டா அப்படின்னு கேட்கும்போது அப்போ தான் இந்த ஒரு திடுக்கிடும் தகவலை கீர்த்தி சுரேஷ் வெளியிட்டிருந்தாங்க. நான் காலேஜ் படிக்கும் போது என் ஃப்ரெண்டோட பேசி சிரிச்சுக்கிட்டு ரோட்டில் நடந்து போய்கிட்டு இருந்தேன். மணி ஒரு எட்டு மணிக்கு மேலே இருக்கும். அப்போ யாரோ என் தோள் மேலே கை வச்சாங்க. திரும்பி பார்த்தா ஒரு வயசு பையன் நின்றுட்டு இருந்தான். அவன் மேலும் தண்ணி அடிச்சிருப்பான் போல, அது நல்லாவே தெரிஞ்சிச்சு. என் தோள் மேலேயா கை வச்சா அப்படின்னு சப்புன்னு அரைஞ்சிட்டேன். அண்ட் அதுக்கப்புறம் அங்கேருந்து நானும் என் ஃப்ரெண்டும் கோவத்தில் நடந்து போய்கிட்டு இருக்கும்போது என் மண்டையில் ஏதோ ஒன்று அடிபட்டுச்சு, காதெல்லாம் குயின்னுச்சு. அப்போ தான் புரிஞ்சிச்சு அவன் எதையோ வச்சு என்ன அடிச்சிட்டான் அப்படின்னு. திரும்பி பார்த்தா அவன் ஏதோ திட்டிகிட்டே நடந்து போய்கிட்டு இருந்தான். எனக்கு சரியான கோபம் ஆயிருச்சு. அவனை விடவே கூடாது அப்படின்னு நானும் என் ஃப்ரெண்டும் ஓடி போய் அவனை பிடிச்சி அடிச்சு போலீஸ் ஸ்டேஷனுக்கே இழுத்துட்டு போயிட்டு இவன் இந்த மாதிரி எங்ககிட்ட நடந்துக்கிட்டான் அண்ட் என்னை கட்டையால் தாக்கிட்டான் அப்படின்னு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்திருக்கேன். இது என் லைஃப்ல நடந்த ரொம்பவே மோசமான ஒரு விஷயம். அன்னைக்கு தான் நான் ஃபர்ஸ்ட் டைம் போலீஸ் ஸ்டேஷன் போயிருந்தேன். அதுதான் என்னோட முதல் அனுபவம் அப்படிங்கிற மாதிரி ஷேர் பண்ணியிருந்தாங்க. மேலும் பெண்களுக்குமே ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரிலாம் நடந்தால் பயப்படாதீங்க, துணிச்சலோட நீங்கள் அதை எதிர்கொள்ளுங்க அப்படின்னு. இந்த ஒரு வீடியோ இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டே இருக்கு. இது ஒரு புறம் இருக்க, குக்கு வித் கோமாளி புகழ் நடித்த மிஸ்டர் ஜூ கீப்பர் படம் கூடிய சீக்கிரத்தில் ரிலீஸ் ஆக போகுது. இதற்கான இசை வெளியீட்டு விழா நேற்று நடந்திருந்துச்சு. அண்ட் இந்த ஒரு விழாவில் ரொம்பவே எமோஷ்னலாக புகழ் அவர்கள் பேசியிருந்தார். அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, இந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸில் இதற்கு முன்னாடி நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். இந்த இடத்துக்கிட்ட நிற்கிற அளவுக்குள்ள வீட்டு வாசல் கிட்ட அங்கே அவங்களோட கார் இருக்கும், அதை தொடச்சிருக்கேன். லாரி வந்துச்சுன்னா க்ரீஸ் அள்ளி போட்டிருக்கேன், தினக்கூலியாக ஒர்க் பண்ணியிருக்கேன். ஆனால் இதே ப்ரொடக்ஷன் ஹவுஸில் இன்றைக்கி நான் ஸ்டேஜில் நின்று ஒரு லீட் ரோல் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறது என்னாலேயே என்னை நம்ப முடியலை. எல்லாம் அந்த கடவுளோட ஆசீர்வாதம், நீங்கள் கொடுக்குற அந்த ஊக்கம் தான். இந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸில் அப்ரோச் பண்ணி இந்த படத்தை ஓகே பண்ணி நான் நடிக்க போகிறேன் அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் ஏகப்பட்ட ஹீரோயின்ஸ்ட்டை நான் ஃபோன் பண்ணி பேசியிருந்தேன். இந்த மாதிரி நான் லீட் ரோல் பண்ணுறேன், என் கூட ஜோடியாக நடிக்கிறீங்களா அப்படின்னு. அவங்க எல்லாம் இமீடியட்டாக என் காலை கட் பண்ணிவிட்டு என் நம்பரை பிளாக்ல போட்டுட்டாங்க. கடைசியாக இந்த ஹீரோயின் மட்டும்தான் என் கூட நடிக்க ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னு ரொம்பவே ஃபன்னியாக இந்த ஒரு இன்சிடெண்ட்டை ஷேர் பண்ணியிருந்தார். மேலும் விலங்குகள்லாம் அழிஞ்சிக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கு, அதுங்க இடத்துல தான் நம்ம இருக்கோம், நம்ம இடத்துக்கு அதுங்க வரல, அந்த விலங்குகளையும் நம்ம பாதுகாக்கணும் அப்படிங்கிற நல்ல நோக்கத்தோடு தான் இந்த படத்தை நாங்கள் எடுத்திருக்கோம். கண்டிப்பாக இந்த படத்தை பார்த்ததுக்கப்புறம் உங்கள் எல்லாருக்கும் ரொம்பவே பிடிக்கும்னு ஷேர் பண்ணியிருந்தார். மேலும் இதில் இருக்கிறது ரியல் புலி தான் அப்படின்னும் எந்த சிஜி ஒர்க்கும் இல்லை அப்படிங்கிறதையும் ஷேர் பண்ணியிருந்தார்.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.